நல்லதுக்கு தான் நான் சொன்னேன்.
நான் கேட்டேனா உங்ககிட்ட கேட்டேனா ஹெல்ப் கேட்டேனா? இப்ப யார் அசிங்கப்பட்டது?
ஏன்பா நீ உனக்கு போய் பாவம் பட்ட
யார் அசிங்கப்பட்டது? உங்களை பார்க்க சொன்னேனா நானு? நான் கேட்டேனா? நான் பட்டு தீவிர தானே உட்காந்துருந்தேன். எனக்கு என்ன பிரச்சனை இதெல்லாம் கேட்டேனா? இப்ப போனை போட்டு எனக்கு தான் இப்ப அசிங்கம்.
என் தம்பி மாதிரி இருந்தியேன்னு சொன்னேன்.
யார் உன் கூட நான் ஒட்டி பிறந்தனா? ஒரே பெட்ல பிறந்தனா?
ஏன்பா கத்துற?
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
ஒரு பெஞ்சு இருந்து பெஞ்சே காணோம். பாதி எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் எடுத்து இரும்புகள்ல போட்டுறாங்க. இரும்பு இருக்கிறதுனால இந்த போல்ட்டெல்லாம் கழட்டி வித்துருவாங்க போல் இருக்கு. ஹலோ, உட்காரலாமா? இங்க
அங்க போய் உட்காருங்க.
உங்க வெயிலா இருக்குங்க சொன்னா. உட்காரு உட்காருங்கண்ணா. ஏன் வெயிலா இருக்குன்னு நீங்க உட்காந்துங்க? இங்க நிழலா இருக்கு. நான் எப்போ உட்கார்ற இடம் இது. நீங்க தான் நீங்க புதுசா உட்காந்துருக்கீங்க. அதான் வராங்களா? ஏங்க ஹலோ, யாரா வராங்களா? வெயில் நல்ல வெயில் இல்லைங்க. மௌனம் வருதுமா?
வாயில புண்ணா? வாந்தி வருதா? மௌன விரதமா? ஆ, ஏன்?
அது வந்து
பையங்கன்னா அவ்வளோ கேவலமா இருக்கான் உனக்கு. சுத்துறதெல்லாம் இவன் சுத்துவா என் கூட பீச்சு பார்க்குன்னு எல்லாம் சுத்திட்டு இப்ப இன்னத்துல கூட்டிட்டு போறியா? சொல்லு. லவ் பண்ணும்போது இருக்க போட்டோ எல்லாம் இருக்கு, எல்லாத்தையும் நெட்ல விடுறேன். பசங்கன்னா உனக்கு அவ்வளோ கேவலமா இருக்கோ? ம் பொண்ணுங்க எல்லா
என்னப்பா என்னாச்சு? என்ன புலம்பிட்டு இருக்க?
புரியல.
ஏன்பா புலம்புற?
நான் என்னமா புலம்புறேங்க? உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? உங்ககிட்டயா புலம்புனேன் நானு? என் பிரச்சனை நான் புலம்பிக்கிட்டு இருக்கேன், என் தலையெழுத்து.
சரியான திமிரு பிடிச்சவனா இருப்பான் போல இருக்க.
இந்த ஆளு அப்படிதாங்க, வர்ற கஸ்டமர் கொஞ்சம் கூட மதிக்கிறது இல்ல.
சாப்பிடுறா.
புலம்புறியேன்னு கேட்டேன்.
ஹலோ, ஏய் இப்ப என்ன தாண்டி சொல்ற? உனக்கு நான் வேணுமா அவன் வேணுமா? அவன் தான் வேணுமா? அப்ப என்ன மயிர் இருக்குடி என்ன லவ் பண்ண நீ? நம்ம லவ் பண்ணும்போது ஒன்னா இருந்த போட்டோ எல்லாம் இருக்கு, அது நெட்ல விடவா? ஆ திமிரா பேசாத. ஆம் ஆமா அப்படிதான் பேசுவேன். ஆ ஈ நான் செத்தாலும் உன்னை பழி வாங்க வேண்டி பாக்குறியா? பாக்குறியா? இப்பயே வசனத்தை குடிக்கவா? ஆ நான் பார்க்ல தான் உட்காந்துருக்கேன். நம்ம லவ் பண்ணுமே அதே பார்க்கு தான். ஆ பக்கத்துல ஒரு அக்கா கூட உட்காந்துருக்காங்க. ஆ ஆ ஆ சரி ஓகே ஓகே. நான் செத்ததுக்கு அப்புறம் பாரு என்ன நடக்குதுன்னு பாரு. வெய் ஏய் போன வைடி, ஏச்சி வெய்.
விஷம் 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 விஷம்.
என்னப்பா என்ன பிரச்சனை?
ஏங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? என்ன பிரச்சனை? உங்களுக்கு வேலை வெட்டி கிடையாது உங்களுக்கு?
பா நீ செத்துருவ கித்துருவன்னு சொன்ன, அதனாலதான் கேட்டேன்.
செத்து சொன்னா செத்துட்டேன் நானு.
என்னன்னு,
அது சும்மா பிளாக்மெயில் பண்றதுதான்.
என்ன பிரச்சனைன்னு சொல்ல மாட்டியா?
ஏங்க நான் பொண்ணுங்கிட்டே பேச மாட்டேங்க. எனக்கு ஃபீமேல்னால பிடிக்காது. நீங்க போய் பேண்ட் சட்டை போட்டாங்க நான் பேசுறேன். புடவை கட்டின யாரையும் நான் பேச மாட்டேன். நிஜமாதான். என்ன சிரிக்கிறீங்க? சிரிக்காதீங்க. சும்மா பொண்ணுங்கனாலே அலர்ஜியா இருக்கு பாருங்க. புள்ளி புள்ளியா வந்துச்சு பாருங்க. எனக்கு பொண்ணுங்கிட்ட பேசினா அலர்ஜியா இருக்கு. பொண்ணால தாங்க நிறைய பேர் நாசமா போயிட்டு இருக்காங்க தெரியுமா?
எல்லா பொண்ணையும் அப்படி சொல்லாதப்பா. எல்லா பொண்ணும் அப்படி இருக்காங்க.
கரெக்டு தான், எல்லா பொண்ணும் அப்படி கிடையாது தான். நான் தேடி பிடிக்கிற மூதேவிங்க எல்லாம் அப்படிதான் இருக்காளுங்க பாருங்க. என்னை வச்சு நல்லா யூஸ் பண்ணி சுத்திக்கிறாளுங்க, கொஞ்சிக்கிறாளுங்க, கொள்ளா வைக்கிறாளுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா என்னை விட்டு வேற ஒருத்தனை போயிடுறாளுங்க. அது ஆனவங்க
என்னாச்சு? நான் வேணா பேசி பார்க்கட்டா? உன் ஆளுகிட்ட
வேணாம் விடுங்கக்கா. சரி உங்ககிட்ட சொல்றது நீங்க அக்கறையா கேக்குறீங்க.
பேசி வேணா பாக்குறேன்ப்பா.
ஓடி போன என் அக்கா மாதிரி இருக்கீங்க. அக்கா சின்ன வயசுல ஓடி போயிடுச்சு. ஓடி போயிடுச்சுன்னா இழுத்துட்டு ஓடி போல, வீட்டை விட்டு கோச்சிட்டு ஓடி போயிடுச்சு. வீட்டை விட்டு கோச்சிட்டு ஓடி போயிடுச்சு.
என்ன இது?
நல்ல பொண்ணுக்கா, ஆஹ் நல்லா இருப்பா, நல்லா கருப்பா தான் இருப்பா, ஆனா கலையா இருப்பா, கொழு கொழுன்னு அப்படியே எப்படி சொல்ற உருட்டி விட்டு அண்டா மாதிரி இருப்பா பாத்துக்கங்க. பேரு மேனகா. நல்லா நல்லா சாப்பிடுவா. என் கூட வரும்போது நல்லா சாப்பிடுறது, கேஎஃப்சி சிக்கனு பர்கர் அது இது நல்லா போட்டு அரை அரை அரைச்சிருவா. சரி ஓகேன்னு விடுங்க, நம்ம லவ் பண்ற பொண்ணு வாங்கி தரலாம் சொல்லி காட்டக்கூடாது. உங்கள்கிட்ட நான் சொல்லி காட்டல, சொல்றேன். நல்ல பொண்ணு, நல்லா லவ் பண்ணுவா, நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு என்ன ஆச்சுன்னா, என்னை விட இன்னொரு பையன் நல்ல பையன் கிடைச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட போயிட்டு அப்ப என்ன எல்லா படம் காலங்காலமா சினிமால இருந்து பாருங்க, லவ் பண்றது கல்யாணத்துக்கு மட்டும் இன்னொருத்தங்கிட்ட போயிடுறது. அப்ப நான் என்ன இழுச்ச வாயனான்னு கேக்குறேன். இல்ல கேட்கறேன், இழுச்ச வாயனா இப்ப சொல்லுங்க.
தப்புதான்ப்பா. நான் வேணா பேசி பார்க்கட்டா?
அதான் ஒண்ணும் தேவையில்ல, திமிர் பூச்சதுக்கு அது சரியானது. அது இப்ப நான் சொல்றேன் சாவ போறேன்னு சொல்றேன், நீ சாவ மாட்ட, நீ பொய் சொல்லுவ, செத்தா செத்து போடா அப்படின்றான். நான் பொய் தான் சொல்றேன், நான் பொய் தான் சொல்றேன்.
நான் வேணா பேசி பாக்குறேன்.
அவளுக்காக நம்ம ஏன் சாவணும்? அவ மட்டும் ஜாலியா கிங்கினி மங்கினி இன்னொருத்தவங்க கூட போயிருவா. அப்ப நம்ம மட்டும் நாசமா போகணுமா?
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம.
ஏய், நீ பொத்திட்டு உட்கார்ற.
தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் சொல்ற?
ஆஹ் அப்படி அப்படி சொன்னாவாது ஐயோ சாவாதடா நான் வந்துடுறேன்னு பயப்பட. நாங்க ஒன்னா இப்படிலாம் இருந்தோம். இப்ப உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன அக்கானால சொல்றேன், இப்படிலாம் இரு இப்படிலாம் இருந்தோங்க. அதெல்லாம் என்கிட்ட போட்டோலாம் வச்சிருக்கேன், அதெல்லாம் நெட்ல போடுறேன் அப்படின்னா போடு அப்படின்றா. எதுக்கு எல்லாம் தயாரா இருக்கா அவ? அப்ப கோ கோவம் வருமா கோவம் வராதா? என்ன இப்ப என்ன பண்ணலாங்க? நெட்ல போட்டுருவோமா எல்லாத்தையும்?
அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுப்பா. பொம்பளை புள்ளல்ல.
வேணாமா?
நான் வேணா பேசி பார்க்கட்டா?
என்னன்ட்டு பேசுவீங்க?
உனக்காக இந்த பையன் சாவறேன்னு சொல்றான், அந்த மாதிரி நல்ல பையனை ஏன் அப்படி விடுற அப்படிங்கிற.
அப்படி அப்படி சொல்றீங்களா? ஆஹ் இது மாதிரி ஒரு பையன் பார்க்ல வந்திருக்காமா, சாவுறேன்னு சொல்லி கையில பாட்டில் வச்சிருக்கான், அவன் ஒரு அழுகுறான்.
ம், நான் பேசி பார்க்கறேன்.
நான் அப்படி சொல்ல அப்படி சொல்றீங்களா? பேசுறீங்களா? கன்ஃபார்மா?
நான் கன்ஃபார்ம் பேசி நான் பாத்துக்கிறேன்.
கொஞ்சம் திமிரா தான் பேசுவா. பேச பண்ணுவீங்க அக்கா, அக்கா சே சேர்த்து மட்டும் வச்சிருங்க, சேர்த்து மட்டும் வச்சிட்டீங்கன்னு வச்சுங்களேன் வேற லெவலு நீங்க.
கண்டிப்பா.
ஆமா சேர்த்து மட்டும் வச்சிடுறீங்களா?
கண்டிப்பா பண்ணிடுவீங்களா?
கண்டிப்பா உனக்காக பண்றேன், உனக்காக பண்றேன்.
ஆ சூப்பர்க்கா.
சோலி முடிச்சு.
நான் ஃபோன் போட்டு தரேன், நீ பேசுங்க. கொஞ்சம் திமிரா தான் பேசுவா, சரிங்களா? எப்படியா அட்ஜஸ்ட் பண்ணிருங்க. அவங்களுக்கு நான் சாக போறேன், விஷம் வச்சிருக்கேன், நான் விஷம் குடிக்க போறேன், மாரி குடிச்சா ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுமா, நீதாம்மா மாட்டிப்பா, கொஞ்சம் பயமுறுத்தி விடுங்க.
சரி கூட நான் பேசுறேன்.
பண்ணிடுவீங்கல்ல?
கண்டிப்பா.
பேசுங்க பேசுங்க.
ஹலோ அம்மா, பார்க்ல ஒரு பையன் வந்து உட்காந்துருக்கான். ரொம்ப நேரமா விஷம் குடிச்சிருவேன், ஆஹ் உன்னை உண்மையா லவ் பண்றேன், இந்த மாதிரி ஏமாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு தனியா உட்காந்து புலம்பிட்டு இருக்கான். பாவம் இல்லையா, ஏமா அந்த மாதிரி பண்ற? அப்படியா?
நாக்க பிடிக்கிற மாதிரி கேளுங்க.
அங்க பாருங்க, சீரியஸாவே அவர் கையில விஷத்தை வச்சுக்கிட்டு செத்து போயிருவேன்னு சொல்லி மிரட்டுறாரு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
உண்மையாதாம்மா, பாவமா. என்னங்க இப்படி பேசுறாவ?
அப்படிதாங்க பேசுவான் சொன்ன.
சீரியஸாமா? ஆமா, கையில விஷ பாட்டில் வச்சிருக்காரு, கையை எடுத்துட்டாரு. திட்டுறா
அப்படிதாங்க திட்டுவான். நீங்க என்ன கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இதுவா சொல்லுங்க. என்னங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? அவன் நம்புற மாதிரி சொல்லுங்க.
திட்டுறா, என்னால முடிஞ்ச அளவுக்கு பேசிட்டா அவ திட்டுறாளே, சாவட்டும்னு சொல்றா உங்களை.
குழந்தை புள்ள மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நல்லா நாக்க பிடிங்க, சாவுற மாதிரி கேள்வி கேளுங்க.
நீ என்னன்னா திருப்பி அவர் சாவட்டும்னு சொல்ற, அறிவில்லை உனக்கு? லவ் பண்ணும்போது தெரியலையா? பாவம் தானே, இந்த மாதிரிதான் ஆம்பளை பிள்ளைங்களை ஏமாத்தி வச்சிருக்கீங்களா? நீ வாய மூடு,
அப்படி செருப்பால் அடி, செருப்பால் அடி.
செருப்பு பிச்சுக்க உனக்கு. ஆம்பளை புள்ளைய ஏமாத்துற, அவனுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். அவன் செத்து போயிட்டானா ஜெயிலுக்கு நீ தான் போக போற. சாவட்டும்னு சொல்றா அவ, சாவட்டும்னு சொல்றா.
சாவட்டுன்றாள், சா சாவட்டுன்னு சொல்றாளா? நான் தான் சொன்னேன்லக்கா, நான் சொன்னேன் தேவையில்லாத வேலை.
பொண்ணப்பா அது, இந்த மாதிரி பொண்ணெல்லாம் அவாய்ட் பண்ணிடு, வேணான்ற.
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன பேசாம இருந்தேன் தேவையில்லாம. இப்போ போய் நான் பேசுறேன், அப்ப உங்களுக்கு தேவையாது? இப்ப எனக்கு தான் அசிங்கம். இப்போ நான் கேட்டேன், உங்ககிட்ட கேட்டேன், ஹெல்ப் கேட்டேனா?
உன் நல்லதுக்கு தான் நான் சொன்னேன்.
இப்ப யார் அசிங்கப்பட்டது?
ஏன்பா நீ உனக்கு போய் பாவம் பட்ட
இப்ப யார் அசிங்கப்பட்டது? உங்களை பார்க்க சொன்னேனா நானு? நான் கேட்டேனா? நான் பாட்டு சிவன் தானே உட்காந்துருந்தேன், எனக்கு என்ன பிரச்சனை இதெல்லாம் கேட்டேனா? இப்ப போனை போட்டு எனக்கு தான் இப்ப அசிங்கம்.
என் தம்பி மாதிரி இருந்தியேன்னு சொன்னேன்.
யார் உன் கூட நான் ஒட்டி பிறந்தனா? ஒரே பெட்ல பிறந்தனா?
ஏன்பா கத்துற?
ஆஹ் நீங்க சரலாக்கு கொடுத்து வளர்த்தீங்களா? இல்ல பால் டிப்பு கொடுத்து வளர்த்தீங்களா?
ஏதாவது பண்ணிட்டு போ.
சரி
நானும் உத்தமா ஓவரா பேசிட்டு இருக்க, எப்ப பாரு அக்கான்னு சொன்னா சரின்னு சொன்ன, உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேன், சப்போர்ட் பண்ணி பேச.
இல்லைங்க, நான் என்ன சொல்றேன்? ஐயோ நான் சொல் இங்க பாருங்க.
பாபா, தப்பு என் மேல இல்ல பாபா, பேட்டரி போடல.